கடந்த ஈராயிரத்து பதினான்காம் ஆண்டு சிங்கப்பூரில் ஐம்பத்தி ஒன்று புள்ளி எட்டு நான்கு கிராம் டயாமார்பினை நாட்டிற்கு கடத்தியதற்காக முப்பத்தி எட்டு வயது பி பன்னீர்செல்வம் இன்று தூக்கிலிடப்பட்டார். இதை பன்னீரின் சகோதரி சங்கரி மற்றும் சிங்கப்பூர் ஆர்வலர் கிறிஸ்டன் ஹான் உறுதிப்படுத்தியதாக நியூ ஸ்டேட்ஸ் டைம்ஸ் தெரிவித்துள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முப்பத்தி ஒன்பது வயதான கே தட்சிணாமூர்த்தி தூக்கிலிடப்பட்ட பிறகு சிங்கப்பூரில் போதைப்பொருள் குற்றத்திற்காக இரண்டு வாரங்களில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட இரண்டாவது மலேசியர் பன்னீர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஈராயிரத்து பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் மூன்றாம் தேதி உட்லண்ட்ஸ் சோதனைச் சாவடியில் ஐம்பத்தி ஒன்று புள்ளி எட்டு நான்கு கிராம் டயாமார்பினை கடத்தியதற்காக சிங்கப்பூர் உயர்நீதிமன்றத்தால் ஈராயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி பன்னீர்செல்வம் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டார். இதனை அடுத்து அவருக்கு கட்டாய மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அவரது மேல்முறையீடு ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி மேல்முறையீட்டு நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டது. மேலும் சிங்கப்பூர் அதிபரிடம் அவர் தாக்கல் செய்த கருணை மனுவும் நிராகரிக்கப்பட்டது. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.